அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இனிய வணக்கம். இன்று உலக கடித தினம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இத்தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த புகைப்படக் கலைஞர் ரிச்சர்டு சிம்கின் என்பவரால் 2014ஆம் ஆண்டு உலக கடிதம் எழுதும் இத்தினத்தை உருவாக்கினார். சுமார் 12 ஆண்டுகளுக்கு முன்பு வரை கடிதம் மக்கள் யாவரும் தொடர்பு கொள்ளும் ஓர் அன்றாட கருவியாக இருந்தது. மேலும் தொடர்பை இழந்தவர்களை சென்றடையும் சிந்தனை மிக்க தகவல் தொடர்பை ஊக்குவிக்கவும் இந்நாள் உணர்த்துகிறது. அந்த நாளில் 10 காசு தபால் அட்டை, இன்லேண்ட் லெட்ரு எனக்கூடிய செய்திகள் தபால் பெட்டியில் போட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பண்டிகை காலங்களையும் நினைவுபடுத்துவார்கள். அந்த அளவிற்கு சிறப்பானதாக கடித போக்குவரத்து இருந்தது. முந்தைய தலைமுறைக்கு நினைவுகளை புதுப்பிக்கவும் இன்றைய தலைமுறைக்கு அந்த கடிதங்களின் பங்களிப்பை எடுத்துரைக்கவும் இந்நாள் உதவுகிறது. கடித போக்குவரத்து இந்நாளில் மொபைல் ஃபோன் மூலமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது, கவலை அளிக்கிறது. ஆகவே இந்த தினத்தை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு தினமும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறோம். இச்செய்தியை கேட்டு அறிந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.